அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது pgtrb educational psychology, அதாவது கல்வி உளவியலுக்கானது பத்தாவது யூனிட்ல இடம்பெறுகின்ற ADDIE Model, அதாவது ADDIE மாதிரி. சரிங்களா? இது குறித்த முழு தகவல்கள் இருக்கின்றனப்ப, அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதலாவது பார்த்தீங்கன்னாக்கா எழுத்து வந்து ஏடிடிஐஇன்னு இருக்கு. அப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆடி ஆடி அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்முடைய கணினிக்குள்ளே போனோம்னாக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஏ டபுள் டி அப்படிங்கிறத வந்து ஆட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உச்சரிக்கணும். அதுக்கடுத்து இருக்கின்ற இந்த இந்த எழுத்தை வந்து டபுள் இன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உச்சரிக்கணும். அந்த டபுள் இ என்பதையும் வந்து சீன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லி அது கூறுகின்றப்பா. அதாவது ஆட்டி அப்படின்னா உச்சரிக்கணுமா. சரிங்களா? சரி, இப்ப முதலாவது வினா, மாதிரி என்றால் என்ன? அதாவது ஆட்சி மாதிரி என்றால் என்ன? பாடத்திட்ட வழிமுறைகளை ஒழுங்குபடுத்தவும் நெறிப்படுத்தவும் உதவுகின்ற ஒரு அறிவுறுத்தல் வடிவமைப்பு ஆகும். நமக்காக உதவுகின்ற ஒரு கைட்லைன் மாதிரி வைத்துக் கொள்ளுங்களேன். அப்ப இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு உதவுகின்ற மாதிரியான ஒரு அறிவுறுத்தல் வடிவமைப்பு. எப்பொழுது உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் உருவாக்கப்பட்டது. எதற்காக உருவாக்கப்பட்டது? அமெரிக்க ஆயுத படைகளுக்குள் செயல்படுத்துவதற்காக புளோரிடா மாநில பல்கலைக்கழகத்தில் உருவாக்கப்பட்டது. இப்பயும் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இந்தியாவில் வாங்கப்படுகின்ற அல்லது நம்ம இந்தியாவில் இருக்கின்ற கப்பல் பார்த்தோம்னா நிறைய ஏஐ வந்து புகுத்தி அதன் மூலமாக நிறைய நம்ம வசதிகளை பண்ணி கொண்டு இருக்கின்றோம். அதனால் பார்த்தோம்னா நமக்கு எதிராக நடக்கின்ற போர்களில் ரொம்ப எளிதாக நம்ம வெற்றி பெற முடிகின்றது. அதற்கு காரணம் என்னன்னா, இந்த மாதிரியான மாடல்லாம் அதில் வந்து நாம் இணைப்பதுதான் காரணம். அந்த மாதிரி அவர்கள் வந்து ஆயுத படைகளுக்குள்ள இந்த மாதிரி செய்து பார்த்தார்கள். ADDIE மாடலை உருவாக்கியவர்கள் யார்? அமெரிக்க இராணுவ பயிற்சி திட்டத்தில் பணியாற்றிய வழிகாட்டும் வடிவமைப்பு குழுவினர், அதாவது இன்ஸ்ட்ரக்ஷனல் டிசைனர்ஸ் அப்படிம்பாங்க, அவர்கள் தான் இதனை உருவாக்கினார்கள். இந்த மாதிரியினுடைய நன்மைகள் யாவை? கற்பித்தல் கற்றலுக்கு வடிவமைப்பிற்கு நல்ல அடித்தளம். மிகவும் முன்கூட்டியே தீர்மானிக்கப்படுவதால் கற்பித்தல் எளிதாக அமைதல். வளர்ச்சியின் ஒவ்வொரு கட்டத்திலும் கட்டமைப்பு மற்றும் வழிகாட்டுதலை வழங்குதல். இந்த இடத்துல நம்ம வந்து கற்பித்தல் கற்றல் அப்படிங்கிற சொல்ல வந்து நம்ம பயன்படுத்தி இருக்கின்றோம். இப்ப அமெரிக்க இராணுவ பயிற்சி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அப்ப அந்த பயிற்சிக்கான இது வழங்குதல் இருக்கும் இல்லையா, அப்ப அவங்களுக்காக அந்த மாதிரி முறையில நம்ம இதை பார்க்கணும். இப்ப சரிங்களா? அடுத்து இந்த மாதிரியினுடைய விரிவு என்ன? அதாவது ஆக்டின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஐந்து எழுத்துக்கள், இந்த ஐந்து எழுத்துக்களுடைய விரிவு என்ன பாருங்களேன். ஏ ஃபார் அனாலிசிஸ் பகுப்பாய்வு, டி ஃபார் டிசைன் வடிவமைப்பு, டி ஃபார் டெவலப்மெண்ட் மேம்பாடு, அடுத்து ஐ ஃபார் இம்ப்ளிமெண்டேஷன் செயல்படுத்துதல் அல்லது செயல்படுத்தல், இ ஃபார் இவாலுவேஷன் அதாவது மதிப்பீடு. ஸோ இந்த இதுலேருந்து ஐந்து சொற்களினுடைய முதல் எழுத்துக்களை கொண்டு வந்து சேர்த்து தான் இந்த ADDIE என்பது உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இந்த மாடல் எப்பொழுது பயன்பாட்டிற்கு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல உருவாக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் அது பயன்பாட்டுக்கு வந்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தான் பயன்பாட்டிற்கு வந்தது அல்லது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது. சரிங்களா? சரி, இந்த மாடல் தற்காலத்தில் எந்தெந்த துறைகளில் பயன்படுத்தப்படுகிறது? ரொம்ப எளிமையானதாக இருப்பதால் கல்வி, வணிகம், தகவல் தொடர்பு சாதனங்கள் முதலான அனைத்து துறைகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. இப்ப நம்ம மேல பார்த்த இராணுவம், அப்போ அனைத்து துறைகளிலும் அது பயன்படுத்தப்படுகிறது. இந்த மாடல் வந்து கல்வியில் எவ்வாறு பயன்படுகிறது? அதாவது கல்வியாளர்களுக்காக கற்றல் தேவைகளை பகுப்பாய்வு செய்தல், அறிவுறுத்தலை வடிவமைத்தல், உள்ளடக்கத்தை உருவாக்குதல், அதாவது லெசன் பிளானிங் அல்லது அந்த கண்டென்ட் அவற்றை உருவாக்குதல், கற்றல் தீர்வை பயன்படுத்துதல் மற்றும் அதன் செயல்திறனை மதிப்பிடுதல் என்றெல்லாம் நமக்கு இந்த ADDIE மாடலானது உதவுகின்றது. அது என்னென்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம பார்க்க போறோம்ப்பா. சரிங்களா? அடுத்தது இந்த ADDIE Model செயல்படும் நான்கு வகையான பயிற்சி முறைகள் யாவை? நம்ம இப்ப பார்த்தோம், எங்கெல்லாம் பயன்படுகிறதுன்னு பார்த்தோம். அது எப்படி அப்படின்னாக்கா, இப்போ தொழில்துறையில் பயிற்சி, இப்போ உதாரணமாக இந்த பாலிடெக்னிக் அல்லது டெக்னிக்கல் இன்ஸ்டியூட் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, இப்போ அந்த மாதிரியான இடங்கள்ல. அதே போன்று பயிற்சியை கற்பிப்பவர் தலைமையிலான பயிற்சி. இப்போ வேறொரு இடத்துல இருந்து ஒருவர் வந்து விருந்தினராக சீஃப் கெஸ்டாக வந்து தங்கியிருந்து அவர் என்ன செய்வார், சொல்லிக் கொடுப்பார். அப்போ அவர் தலைமையிலான பயிற்சியின் போதும் இது பயன்படுகின்றது. அடுத்து மின் கற்றல் E - Learning போது பயன்படுகின்றது. அடுத்ததாக பார்த்தோம்னா வகுப்பறை பயிற்சியின் போதும் இந்த மாடலானது பயன்படுகின்றது. சரிங்களா? அடுத்து கல்வியில் இந்த ADDIE மாடலினுடைய முக்கிய நோக்கம் என்ன? மாணவர் மைய கற்றலாகத்தான் இது அமைகின்றது. சரிங்களா? Learner centred education. அப்போ செயல்முறையை திட்டமிட்டு கற்பித்தலை வடிவமைத்து செயல்படுவது இதன் இலக்காகவும் நோக்கமாகவும் இருக்கிறது. சரிங்களா? அப்போ ஆசிரியர் என்பதை விட மாணவர் மைய கற்றலாகத்தான் அது முக்கிய நோக்கமாக கொண்டிருக்கின்றது.
ADDIE மாடலினுடைய அனாலிசிஸ். இப்போ முதல் கட்டத்துக்கு ஏ ஃபார் அனாலிசிஸ் பார்த்தோம் இல்லையா, அதனுடைய வழிகாட்டுதல்கள் என்னென்ன, இந்த பயிற்சியினுடைய நோக்கம் என்ன, மாணவர் மைய கற்றல் என்பதனால் கற்றலில் ஈடுபடும் பிரச்சனைகள், மாணவரின் கற்றல் இலக்கை நிர்ணயித்தல், இதுதான் இதனுடைய நோக்கம். இப்போ என்ன அப்படின்னாக்கும் யார், என்ன, எப்போது, எங்கே, ஏன், எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம சாதாரண தகவல் தொடர்பு சாதனத்துல சொல்லுவோம். அந்த மாதிரி வரிசையில நம்ம பார்த்தோமானால் அப்ப யார் அப்படின்னாக்கும் மாணவர், அவர் என்ன பாடம் கற்றுக்கொள்ளப் போகின்றார், எப்பொழுது கற்றுக்கொள்ளப் போகின்றார், எந்த இடத்துல, அதாவது இ லேர்னிங்கா வகுப்பறை க கற்றலாம் என்னது, எதற்காக கற்றுக்கொள்ளப் போகின்றார், எப்படி கற்றுக்கொள்ளப் போகின்றார். இப்ப இந்த வினாக்களின் அடிப்படையில இதை வைத்துக்கொண்டு பார்த்தோமானால் இந்த ப பகுப்பாய்வினுடைய வழிகாட்டுதல் நமக்கு புரியும். அடுத்து அது என்ன கூறுகிறது, கற்றலில் இடைவெளிகளை காணுதல். இந்த கட்டம் ஒவ்வொன்றுத்திலையும் வந்து ஏதேனும் ஒரு இடத்துல வந்து கற்றல் இடைவெளி ஏற்படும். அப்ப எந்த இடத்துல கற்றல் இடைவெளி ஏற்படுது? மாணவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வகுப்பறையில பாடம் நடத்திக்கிட்டே இருக்கும்போது நல்லா கவனித்துக்கொண்டே வருவான். ஆனா பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல போன உடனே என்ன செஞ்சிருவான், கொஞ்சம் சோர்வடைய ஆரம்பித்து விடுவான். அதன் பிறகு என்ன செய்வான், நம்ம வகுப்பை முடிக்கிற நேரம், அம்மா எனக்கு இது என்னன்னு புரியலம்மா, இது வரைக்கும் நீங்க சொன்னது புரிஞ்சுது, ஆனா அதுக்கப்புறம் எனக்கு என்னன்னு புரியல அப்படின்னு, ஏன்பா நீ கவனிக்கலையா அப்படின்னு. அப்ப நம்ம கேட்டோம்னாக்கா ஆமா, அப்ப ஏதோ ஒரு இடையூறு அவனுக்கு ஏற்பட்டதுனால அவன் கவனிக்காமல் விட்டு, அப்ப அந்த இடத்தில் ஏற்படுவது கற்றல் இடைவெளி. அப்ப அதனை கண்டறிதல். அடுத்து மாணவரின் அறிவுத்திறன், கற்றல் வேகம், ஆகும் காலம், தேவையான கற்றல் வளங்கள், பயிற்சிகள் ஆகியவற்றை பகுப்பாய்வு செய்தல். இப்போ உதாரணமா ஒரு கணிதம் எடுத்துக்கொள்வோமே. அப்ப கணிதம் வந்து அந்த மாணவன் வந்து சராசரி மாணவன், மீத்திறன் மாணவனா எப்படி அப்படிங்கிறது. அப்ப அவனுடைய அறிவுத்திறன் எப்படி, கற்றல் வேகம், ஒரு தடவை சொல்லிக் கொடுத்தாலே அவனுக்கு அந்த கணக்கு வந்து அவனுக்கு புரிகின்றது, அல்ல இரண்டு முறை மூன்று முறை, அப்ப அவன் எத்தனை முறை அவனுக்கு கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கின்றது. ஆகும் காலம், ஒரு முறை சொல்லிக் கொடுத்தா ரெண்டாவது தடவை சொல்லிக் கொடுக்கும்போது நிறைய காலம் எடுக்கின்ற, மூன்றாவது தடவை சொல்லிக் கொடுக்கும் பொழுது அப்ப எடுத்து ஆகின்ற காலம் எவ்வளவு, தேவையான கற்றல் வழங்கு அவனுக்கு முதல் தடவை எப்படி சொல்லிக் கொடுப்போம், அப்புறம் கிட்ட போய் நின்று அவனுடைய நோட்டில் போயிட்டு நம்ம விளக்கம் சொல்லிக் கொடுப்போம். அப்புறம் என்ன செய்வோம், இந்த மாணவர் எழுந்து சந்தேகம் கேட்டதுனால வகுப்பறையில மீண்டும் அதே கரும்பலகைகளை நம்ம எடுத்து சொல்லிக் கொடுப்போம். அந்த மாதிரியான கற்றல் வளங்கள், அல்லது ஏதேனும் ஒரு ஸ்லைடு மாதிரி ஓட்டி அதன் மூலமாக சொல்லிக் கொடுத்தல். அடுத்து பயிற்சிகள். இப்ப நான் உனக்கு சொன்ன புரிஞ்சா, இரண்டு கூட்டல் மூன்று ஐந்துன்னு நம்ம பார்த்தா அது எப்படி அப்படின்னு சொல்லி அவனுக்கு அதனை மீண்டும் நினைவுபடுத்தி, இப்ப மூன்று கூட்டல் நான்கு எப்படிப்பா அப்படின்னு சொல்லி அதுல ஒரு பயிற்சி கேட்டால், அப்ப அந்த மாதிரியான ஒரு இதுதான் வந்து இது அத்தனையே அடங்கி இருக்கின்றது. இப்ப அதுதான் பகுப்பாய்வு. இப்ப அறிவியல் பாடம் அப்படின்னு சொல்லி சொன்னா நேர ஆய்வகத்துக்கு கூட்டிட்டு போய், ஏன்னா வகுப்பறையில உட்காந்துக்கிட்டு இந்த சால்ட்டும் இந்த சால்ட்டும் இந்த இந்த உப்பும் இந்த உப்பு சேர்ந்தா இதுவாகும், இது இந்த மாதிரியான வாசனையினை கொடுக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்.
ஆசிட் அந்த மாதிரி சொல்லுவோம். இந்த இது இந்த இது கலந்துனாக்கும் இந்த ஆசிட் உருவாகும், இது வந்து இந்த மாதிரி அழுகிய முட்டை நாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போ இதை வகுப்பறையிலே சொல்லி கொண்டிருந்தால் புரியாது மாணவனுக்கு. அதையே ஒரே ஒரு தடவை ஆய்வகத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு லேப்ல கூட்டிகிட்டு போயிட்டு அவனுக்கு அந்த சால்ட்டு இது அல்லது அந்த ஆசிட் எடுத்து அதனுடைய நிறம் என்ன, எந்த நிறத்துல இருக்கு, வெளிர் மஞ்சள் நிறமா, வெளிர் நிறமா, வெளிர் அதாவது நீல நிறமா அப்படின்னு கண் கூட அதை காட்டி, இப்படி இருந்துச்சுன்னா இது இந்த ஆசிட்டு, இப்படி இருந்தாலும் இந்த சால்ட்டு ஈரப்பதமா இருக்கும், உதிரியா இருக்கும். அப்ப எல்லாவற்றுமே எடுத்து அப்ப கண் கூடாக பார்க்கும்போது அந்த கற்றல் வேகமானது மிக அதிகமாக நடைபெறும். முட்டை நாற்றம் அப்படின்னு அப்ப ஆசிரியர் ஒரு முறை அதை செய்து கொடுக்கும்போது அது செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா அம்மா என்னம்மா எல்லாம் மாணவர்கள்லாம் மூக்கை வந்து அடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா முட்டை நாற்றம், அழுகிய முட்டை நாற்றம் வர ஆரம்பிக்கும். அப்போ கற்றல் வேகமானது வேகமாக நடைபெறும் இல்லைங்களா? அதே போன்று ஆங்கிலம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் எப்படி நம்ம தமிழ் மொழியில வந்து நம்ம எழுத்துக்கள் எடுத்து சொல்கின்றோமோ அந்த மாதிரி இந்த வவல் லெட்டர்ஸ் வந்து அதுக்கு முன்னால ஆன்றது வரணும், மற்ற இதாக இருந்ததுனால தேன்ற சொல் வரணும். இந்த மாதிரியான ஏற்படு இதில் ஏற்படுகின்ற சிரமங்கள் ஆகியவற்றை எல்லாம் பகுப்பாய்வு செய்தல் தான் முதல் கட்டம். சரிங்களா? அடுத்து இரண்டாவது design, D for design, first D அதனுடைய வழிகாட்டுதல் என்னென்ன, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான படிநிலை. இதை வந்து ஒரு நல்லறிவு சோதனை என்றுதான் குறிப்பிடுவார்கள் அறிஞர்கள். மாணவரின் கற்றல் அனுபவத்திற்கான முன்மாதிரியை உருவாக்குதல். சரி, நம்ம இந்த பாடம் நடத்த போறோம், அவனுக்கு எப்படி நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வோம், ஒரு மாடல் ஒன்று உருவாக்குவோம். அதான் முன்மாதிரி. இதுதான் முக்கியமானது. சரி, ஏன்னா இதை வைத்து தான் நம்ம வந்து அவனுக்கு பாடம் கற்பிக்க போகின்றோம். அதனால ரோட் மேப் மாதிரி என்ன செய்யணும், கற்றலுக்கான பயிற்சிகளை வடிவமைத்தல். முதல்ல என்ன செய்யணும், நம்ம பாடத்தை வந்து அறிமுகப்படுத்தணும். அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னால மாணவன் தயார் நிலையில இருக்கானான்னு பார்க்கணும். பா நடத்துகின்ற பாடத்தை கவனிக்கின்ற அந்த சூழ்நிலையில், அந்த மனநிலையில் அதான் தயார் செய்தல். அடுத்து பாடத்தை அறிமுகப்படுத்தல். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யணும், அவனுக்கு அதை கொண்டுட்டு போகணும். நடு நடுவில் என்ன செய்யணும், அதற்கான சான்றிதழ் தரணும், அல்லது சின்னதா ஒரு வினா கேட்டு சும்மா ஒரு வார்த்தையில விடை தர மாதிரி அதனை எல்லாம் கேட்டு கேட்டு அவனை மறுபடியும் மறுபடியும் அப்படியே பாடத்துக்குள்ள கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருதல். அப்ப இப்படியெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரோட் மேப் மாதிரி போட்டுக்கொள்ளுதல். அதற்கான பாடத்திட்டம், விளக்க குறிப்புகள், கற்பித்தல் முறைகள், வகுப்பறையில் நடத்தப் போகின்றோமா அல்லது மைதானத்திலா அல்லது ஆய்வகத்திலா, வினாவிடை அமைப்பில் நம்ம கொடுக்க போகின்றோமா, அல்லது மாணவர்கள் ஒரு மூன்று பேர் கொண்ட ஒரு குழுவாக, ஐந்து பேர் கொண்ட குழுவாக அமைத்து குழு கற்பித்தல் மாதிரி செய்ய போகின்றோமா, அல்லது ஒரு வகுப்பறையாகவே இருந்து கலந்துரையாடல் மூலம் நடத்தப் போகின்றோமா என்பதையெல்லாம் திட்டமிடுதல். அடுத்து இவற்றின் மதிப்பீடு. இப்போ இதெல்லாம் நம்ம செஞ்சோம், பாடம் பாடம் வந்து மாணவனுக்கு எந்த அளவுல புரிந்தது, அவனுடைய கற்றலுக்கு எடுத்துக்கொண்ட நேரம் வந்து குறைந்ததா இல்லையா, இது எல்லாவற்றையும் பார்ப்பது தான் வந்து இந்த டிசைனிங். அதற்கான ரோட் மேப் மாதிரி அமைவது தான் இந்த டிசைன்றது. சரிங்களா? குறிப்பாக மாணவரின் பின்னூட்ட கருத்து, ஏ என்னப்பா அந்த பாடம் விளங்குச்சா, நான் சொன்னது புரிஞ்சுச்சா, இதை பற்றி நீ என்ன நினைக்கிற சொல்லுப்பா அப்படின்னாக்கும் அப்போ மாணவன் எழுதி சொல்லுவான், அம்மா ஒரே முறையில் நீ நடத்தினது எனக்கு தெளிவாக புரிஞ்சதுமா அப்படிம்பா.
அல்லது நீங்க இந்த மாதிரி ஒரு இதாக போய்கிட்டே இருந்து சின்ன சின்ன வினாவா கேட்டீங்கல்ல, அது எனக்கு ரொம்ப பிடித்தமானதா இருந்தது, அதனால பாடம் ரொம்ப ஈஸியா மனசுல பதிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவான் இன்னொரு மாணவன். இந்த மாதிரியான, அல்லது சிலர் வந்து என்ன சொல்லலாம், எங்களுக்கு வந்து கிரவுண்ட்ல கூட்டிகிட்டு போயிட்டு நடத்துனீங்க, அதனால ரொம்ப ஜாலியா நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஈஸியா போச்சு, ஸ்ட்ரெஸ் இல்லாம ரொம்ப ஈஸியா நாங்கள் கத்துக்கிட்டோம் அப்படிம்பாங்க சில மாணவர்கள். அப்போ இதில் ஏதேனும் ஒரு வகையினை மாணவர்கள் விரும்பியதனை கருத்தாக அவர்கள் கூறுவது. சரிங்களா? இதுதான் இந்த ரோட் மேப் மாதிரி. சரிங்களா? அடுத்ததாக இந்த இரண்டாவதாக அமைந்திருக்கின்ற டி டெவலப்மெண்ட், அதனுடைய வழிகாட்டுதல் என்னென்ன, கற்றல் பயிற்சிகளை வடிவமைத்து விட்டோம். நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது ஏற்கனவே டிசைன் பண்ணிட்டோம். அப்போ இதை வந்து மேம்படுத்தணும். எப்படி? கற்பித்தலுக்கான கருவிகள் தயார் செய்தல். சரி, நம்ம வந்து பாடம் வந்து வகுப்பறைகள் தான் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அல்லது ஆய்வகத்துல நடத்த போறோம். அது வந்து கம்ப்யூட்டர் லேபாகவும் இருக்கலாம், அல்லது பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி லேபாகவும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியா இருந்தால் என்ன செய்யலாம், பாடக்குறிப்புகளை வந்து தயார் செய்து கொள்ளுதல். எப்படியான பாடக்குறிப்புகள், ஒலி ஒளி வேலைகள், ஆடியோ விஷுவல் மாதிரி, அல்லது சின்ன சின்ன கையேடுகள், சின்ன சின்னதாக ஒரு சின்ன சின்ன போட்டோ இருக்க மாதிரி, புகைப்படம் இருக்க மாதிரி சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் அதை எடுத்து என்ன செய்யலாம், ஏ இதில் இருக்கவங்க யார் பாரு, இதில் ஒரு இது இருக்குது, இது ஒரு இதில் ஒன்று விடுபட்டு போயிருக்கு, இது என்ன சொல்லி பார்ப்போம் அப்படின்னு. அப்போ மாணவன் சொல்லும்போது அந்த அட்டையினுடைய பின்னாலேயே விடையினை அமைத்திருத்தல். ஸோ இந்த மாதிரி எல்லாம் தயார் செய்து கொள்ளுதல். அடுத்தது மொழிப்பாடம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ எழுத்துக்கள்ல வண்ண வண்ண எழுத்துக்களை அமைத்தல், அல்லது எழுத்துருக்கள் சின்ன எழுத்து பெரிய எழுத்தாக அமைத்தல், அல்லது கிராஃபிக்ஸ் அந்த எழுத்தை வந்து நம்ம இது பண்ணோம்னாக்கும் அது மேலே படிக்கட்டு மாதிரி இறங்கி வருகின்ற எழுத்துக்களாக இருக்கலாம், அல்லது மின்னல் மாதிரி மின்னுகின்ற எழுத்துக்கள், இந்த மாதிரியான அமைத்தல். அறிவியல் பாடம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா நம்ம ஏற்கனவே பார்த்த ஆடியோ விஷுவல் மாதிரி, அல்லது சின்ன சின்ன கையேடுகள், இது போன்று அந்த பாடக கருவிகளை வடிவமைத்தல். சரிங்களா? அடுத்து இரண்டாவதா இதுலயே வந்து இரண்டாவது கட்டம் என்ன அப்படின்னாக்கா, முதல்ல வந்து கருவிகளை தயார் செய்தல்னு பார்த்தோம். இப்போ இரண்டாவது என்னன்னாக்கா, இந்த கருவிகள்லாம் வந்து துல்லியமாக பயன்பட்டனவா, நான் வகுப்பறை கொண்டுட்டு போனேன், ஆடியோ விஷுவல் காட்டினேன், அப்போ மாணவனுக்கு நல்லா புரிந்ததா என்ன அப்படிங்கிறது, அவன் வந்து கற்றல்ல முழுமையாக ஈடுபட்டானா, அதுல ஏதேனும் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட்டதா, ஏன் அவனுக்கு வகுப்பறையில இருந்து நான் கரும்புலையில பாடம் நடத்தினதை விட அவனை லேப்ல கூட்டிட்டு போய் வைத்து இந்த மாதிரி, அல்லது மைதானத்தில் கூட்டி வைத்து விளையாட்டு முறையில் அவனுக்கு கற்பித்ததனால் அந்த கற்றல்ல அவனுக்கு ஈடுபாடு ஏற்பட்டு மேம்பாடு ஏற்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறது. இது திரும்பி பார்த்தல் கிடையாது. இது வந்து நம்ம வந்து பின்னால திரும்பி பார்க்குற மாதிரி கிடையாது. இதை வந்து நம்ம எடுத்துக்கொண்ட அந்த கற்பித்தல் கருவிகளுக்கான சரியான கற்றல் நடைபெற்றதா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கான, சரி பார்க்கறதுக்கான ஒரு அமைப்பு தான் இந்த இரண்டாவது கருத்து. சரிங்களா? அடுத்து இதுல இருக்கின்ற இந்த ஐ என்கின்ற எழுத்தினுடையது இம்ப்ளிமெண்டேஷன், அதாவது செயல்படுத்துதல். இதுல முக்கியமா உதவுறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா LMS அப்படிங்கிறது, அதாவது இந்த Learning Management System. இந்த சொற்களினுடைய முதல் எழுத்துக்கள் தான் LMS இருக்குங்கப்பா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. இது வந்து பல இதுகளில் நம்ம வந்து இந்த வினாக்கள் வந்திருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். இந்த கம்ப்யூட்டர் லேப்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் இது வந்திருக்கு. ஸோ அதனால இதை பார்த்துக்கோங்க. இது என்ன அப்படின்னாக்கா கற்றல் மேலாண்மை அமைப்பு. இது என்ன அப்படின்னாக்கா ஆசிரியர் வழங்கிய பயிற்சியில வந்து கற்றலில் ஈடுபட்ட மாணவர்கள், அவர்களுக்கான கொடுக்கப்பட்ட நேரம், அதுல ஏதேனும் பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதனை நீக்குதல் அல்லது அந்த பிரச்சனை ஏற்படாதவாறு தடுத்தல். இது என்ன அப்படின்னாக்கா முன்கூட்டியே என்ன செய்வாங்க, அதை வந்து உள்ள வந்து ஃபீட் பண்ணி விட்டுருவாங்க. அப்போ மாணவன் என்ன செய்வான், அதன் மூலமாக சென்று அவன் ஒவ்வொரு வினாக்களுக்காக அல்லது ஒவ்வொரு பாடத்தையும் அவன் கற்றுக்கொள்ளே வரும்போதே என்ன செய்வான், அவன் தொடர்ந்து கற்றலில் ஈடுபடுவான். அப்போ ஒரு இது திரும்ப அவன் வந்து அந்த இதை புரிந்து கொள்ளல அப்படின்னு சொல்லி சொன்னா மறுபடியும் அதில் பேக் டு அப்படின்னு சொல்லியிருக்கும். அப்போ பேக்குன்னு இருக்கும். அப்போ பேக்கில் போயிட்டு மறுபடியும் என்ன செய்வான், அதே கருத்தை படிப்பான். அப்போ அதனால அவனுக்கு வழங்கப்பட்ட நேரம் எவ்வளவு. சில மாணவர்கள் அதை என்ன செய்வாங்க, ஒரு பாடம் புரிஞ்ச உடனே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போயிட்டே இருப்பாங்க. சில மாணவர்கள் பேக்கில் போயிட்டு மறுபடியும் அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு மறுபடியும் வந்துட்டா நெக்ஸ்ட் அப்படிங்கிற போக முடியும். அப்போ இதுல என்ன பிரச்சனை ஏற்பட்டது அல்லது அந்த பிரச்சனை ஏற்படாதவாறு தடுத்தல், இவற்றையெல்லாம் கூறுவதுதான் இந்த LMS என்பது. சரிங்களா? இது என்னன்றது ஒரு தனி வினாவே இங்க இருக்கு பாருங்களேன். LMS அது பற்றிய கருத்துக்கள் என்ன? இது ஒரு கற்றல் மேலாண்மை அமைப்பு. ஆசிரியர் தமது பாடம் கற்பித்தலுக்கான வழிமுறைகளை இதில் பதிவேற்றம் செய்தல். ஏற்கனவே என்ன செஞ்சார் அவரு, அதை வந்து அப்லோட் பண்ணுதல் அல்லது உள்ள வந்து அதை வந்து ஃபீட் பண்ணி விட்டுருவாரு. ஃபீட் பண்ணி விட்ட உடனே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மாணவ ஒவ்வொரு தனி மாணவர்களையும் இப்போ கம்ப்யூட்டர் லேப்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன செய்வாங்க, டே போய் உங்கள் சிஸ்டத்தை ஆன் பண்ணிக்கோங்க அப்படிம்பாங்க. அதில் இருக்கு பாரு, அதை கிளிக் பண்ண, அதை எடுத்து ஓப்பன் பண்ணி உன்னுடைய பாடத்தை என்னன்னு பாரு அப்படிம்பாங்க. அப்போ அவனுடைய கற்றல் செயல்பாடுகள், கற்றலுக்கான நேரம் நிர்ணயித்தல், கற்றலை அவன் ஒவ்வொன்றா பண்ண பண்ண என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னாக்கா மதிப்பெண்கள் வந்து கொண்டே இருக்கும் அவனுக்கு. கடைசி அது என்ன செய்யும், அறிக்கை கொடுக்கும், ரிப்போர்ட் கொடுக்கும். அது நீ இவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தாய், உடனே ஒரு ஸ்டார் மாதிரி அப்படியே மின்றது, இந்த மாதிரியான ஒரு ஏதோ ஒரு இது கிடைக்கும் அவனுக்கு. அந்த மாதிரியான அறிக்கையினை தருதல், குட், சூப்பர், ஃபண்டாஸ்டிக், அந்த மாதிரியானவற்றையெல்லாம் தருதல் ஆகியவற்றையெல்லாம் ஏற்கனவே ஆசிரியர் வந்து அந்த முன்கூட்டியே பதிவேற்றம் செய்யப்படுவதுதான் LMS என்பது. சரிங்களாப்பா? இப்ப அடுத்ததாக இறுதி லெட்டர் ஆட்சியில் இருக்கின்ற இறுதி எழுத்து இவாலுவேஷன் அப்படின்னா என்ன? ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுதான். கற்பித்தலின் போது இடையிடையே நம்ம வந்து மதிப்பீடுகள் செய்து கொண்டே வந்தோம். அது வந்து Formative Assessment இல்லைங்களா? இருந்தாலும் இதுதான் வந்து இறுதியானது, அதாவது Summative Assessment அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னாக்கும், மேலே இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த நான்கு நிலைகள் பார்த்தோம் இல்லையா, அதில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடைந்தோமா, கற்றல் இடைவெளி ஏற்பட்டதா, அதற்குரிய தீர்வுகள் என்னென்ன, கற்றல் அல்லது கற்பித்தலுக்கு பிற பயிற்சிகளை தெரிவு செய்யலாமா, மாணவரின் கருத்துக்கள் தெரியப்படுத்துவது என்ன, கற்பித்தல் கற்றலில் நாம் எதிர்பாராதது ஏதும் அமைந்ததா? மேலே அமைந்த இந்த நான்கு படிநிலைகள் குறித்த மாணவரிடம் கருத்து கேட்பு செய்யலாம் அல்லது பின்னூட்டம், அதாவது comment, suggestion, feedback இந்த மாதிரி ஏதேனும் ஒன்றை அவர்களிடமிருந்து நாம் பெறலாம். இதில் ஈடுபடுவதற்கும் மாணவர்களை தூண்டுதல். ஏன்னா சில மாணவர்கள் படித்து எழுந்து போவதோடு இருப்பாங்க, இதெல்லாம் கொடுக்காம விட்டுருவாங்க. அப்ப இல்லப்பா இதை கட்டாயமா நீ கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லி, ஏன்னா இதெல்லாம் நமக்கான முடிவுகள் மாதிரி இல்லைங்களா? கற்றலுக்கானது என்றாலும் ஆசிரியருக்கு கற்பித்தலுக்கான ஒரு முக்கியமான மதிப்பீடாக இது அமைகின்றது. சரிங்களாப்ப? இப்ப இந்த ஆட்சின்றது என்ன அப்படிங்கிறது ஒண்ணு ஒண்ணு நம்ம பார்த்தோம்ப்பா. இப்ப அதுக்கடுத்து என்ன பாருங்களேன், இந்த மாதிரியினுடைய பலவீனங்கள் என்று கூறப்படும் கருத்துக்கள் யாவை? அதாவது கற்பித்தல் கற்றலுக்கு தேவையான வடிவமைப்பு, கட்டமைப்பு இதெல்லாம் நம்ம பார்த்தோம், வழிகாட்டுதல் எல்லாவற்றையுமே இது கொடுக்குது. இருந்தாலும் சில நேரங்கள்ல நெகிழ்ச்சி தன்மையில், அதாவது குறைபாடு ஏற்படுதல். இப்போ ஒரு மா ஒரு மாணவர் என்ன செய்வாரு, அந்த இது உள்ள போயிட்டு அவர் கற்றுக்கொள்வார். ஒரு ரெண்டு தடவை இது பண்ணாலே அவர் கற்றுக்கொள்கின்றார். சில மாணவர்கள் நான்கு முறை ஐந்து முறையே கற்றுக்கொள்வார்கள். சில மாணவர்கள் அதற்கு அடுத்த தடவைகள், அதாவது ஆறு முறை ஏழு முறை கற்றுக்கொண்டாலும் அவருடைய கற்றலில் என்னாகும், இடைவெளி ஏற்படும். அவனால் அது கற்றுக்கொள்ள முடியாத சூழல் ஏற்படும். அப்ப அந்த நெகிழ்ச்சி தன்மையில வந்து குறைபாடு ஏற்படுகின்றது. இதை மட்டும் என்னன்றது நம்ம பார்க்கலாம் அப்படின்னு அறிஞர்கள் கூறுகின்றார்கள். சரிங்களா? ஆனா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய பலவீனம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இந்த மாதிரியானது இதுவரைக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அறிஞர்கள் கூறி வருகிறார். இது ஏதேனும் ஒரு சில இடங்களில் இவ்வாறு ஏற்படுகின்றது. அந்த பிளெக்சிபிலிட்டி மட்டும்தான் ஒரு குறைபாடு. சரிங்களா? அடுத்து இந்த ADDIE மாடலுக்கு மாற்றாக தற்காலத்தில் பயன்படுத்தப்பட்டு வரும் மாதிரி எது? Donald Kirkpatrick அப்படிங்கிறவருடையது ஒரு மாதிரி இருக்கு. அது எத்தனை லெவல்னாக்கு நான்கு, அதாவது four levels of learning evaluation அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அவருடைய மாற்றாக பயன்படுகின்ற மாதிரி. இந்த ADDIE மாடலுடைய மாற்று வடிவங்கள் வேறு ஏதேனும் உள்ளனவா? அவை யாவை? பாருங்களேன். அதாவது இப்போ எந்த ஒன்று பாருங்களேன், இப்போ நம்மளை கேட்காமலே பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலத்துல நீங்க நடந்ததையும் நீங்க பார்த்துருப்பீங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா சிலருடைய செல்லில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலிங் செட்டிங்ஸ்லாம் அதுவும் ஆட்டோமேட்டிக்காக மாறி இருந்தது. நிறைய பேர் அது கருத்து கேட்டுட்டு இருந்தாங்க, என்னது என்னோட யாராலும் வந்து ஹேக் பண்ணிட்டாங்களா, இல்லை என்னோட கருத்து இதில் வந்து செல்ஃபோனுக்குள்ள வந்து என்னுடைய கருத்துக்களை ஏதேனும் ப்ரைவசி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான கருத்துக்களை திருடி விட்டார்களா அப்படின்ற ஒரு பயமும் சில பேருக்கு வந்துரு. செட்டிங்ஸ் நான் ஒன்றுமே பண்ணலை, ஆனால் வந்து ஏன் மாறிச்சு அப்படின்னு. அதே மாதிரி வாட்ஸ்அப் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முந்தின நாள் பார்த்தப்போ மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா சில செட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அதுவும் ஆட்டோமேட்டிக்காக மாறி இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா அது உடனே கொடுக்கும் அப்டேட் வெர்ஷன் அப்படின்னும். சில செயலிகளுக்கு அதுவே கேட்கும், இது மாதிரி இதை அப்ளை அப்டேட் பண்ணவா, அப்டேட் வெர்ஷனுக்கு மாற்றவா அப்படின்னு சொல்லி கேட்கும். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுவாகவே அப்டேட் பண்ணிக்கும்.
அப்போ இந்த காலத்துக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளுதல் அப்படிங்கிறது அதுதான் அப்டேட் அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஏதேனும் இருக்கின்றனவா ஆட்சிக்கு? இருக்கின்றன. பாருங்களேன், சில நிறுவனங்கள் குறிப்பிட்ட தேவைகளை பூர்த்தி செய்ய ஆட்சி மாதிரியை வந்து மாற்றி அமைத்திருக்காங்க. அதை தூக்கி வைக்கல அவங்க, அதே இதை வை அடிப்படையாக வைத்துக்கொண்டு சில மா மாதிரியை அமைத்திருக்கின்றார்கள். உதாரணமா பார்த்தோம்னா அதே அமெரிக்க கடற்படை வந்து PADDIE எம் அப்படின்னு சொல்லி உருவாக்கியிருக்கு. அது என்னன்னா பின்றது வந்து பிளானிங், திட்டமிடுதல், திட்ட இலக்குகள், திட்ட நோக்கங்கள், பட்ஜெட் மற்றும் அட்டவணைகளை உருவாக்குகிறது. இந்த இதில் இருக்கின்ற அந்த பி ஆனது. நம்ம இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், ஆன்றது பார்த்தோம், அதாவது ஏன்றது பார்த்தோம். அவர் வந்து பின்னு சேர்த்திருக்காங்க. இந்த இடத்துல எம் ஒன்று இருக்கு, அது என்னங்கம்மா அப்படின்னா மெயின்டெனன்ஸ், அதாவது பராமரிப்பு. தொடர்ச்சியான மேம்பாட்டு முறைகளுடன் வாழ்க்கை சுழற்சி பராமரிப்பை அது செயல்படுத்துகின்றது. இது பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சியினுடைய முழுமையான மாதிரியாக அமெரிக்க அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகிறது. எது? இந்த PADDIE பிளஸ் எம் அப்படிங்கிறது அமெரிக்க அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. சில நிறுவனங்கள் என்ன செய்றாங்க, எம் இல்லாமல் பயன்படுத்துகின்றார்கள், வெறும் PADDIE அப்படின்னு மட்டும். இது என்னன்னாக்கா Pavlis Korres அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்தி பத்துல தனது அறிவுறுத்தல் மாதிரியில் E S G அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வர்றாரு. அவர் என்ன செய்றாரு அப்படின்னாக்கா இந்த ஆட்சியினுடைய விரிவாக்கப்பட்ட மாதிரியை முன்மொழிந்துள்ளார். ஸோ தன்னுடைய இதிலே சில கட்டமைப்புகளை உருவாக்கி இதனுடைய விரிவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவர் கூறுகின்றார். அது பேர் என்ன அப்படின்னாக்கா ஆட்சி கூட்டல் எம், சரிங்களா? அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாரு, அதன் பெயர் ஆட்சி பிளஸ் எம். இந்த எம்னா என்ன அப்படின்னாக்கா ஒரு பாடநெறி முடிந்த பிறகு கற்றல் சமூக வலைப்பின்னலின் பராமரிப்பு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இந்த காலகட்டத்துக்கு தேவையானது இந்த சமூக வலைப்பின்னல் தான் இல்லைங்களா? எப்படி பாருங்களேன், சமூக வலைப்பின்னலின் பராமரிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா சமூக ஊடகங்கள் மற்றும் வலைக்கருவிகள் மூலம் அதன் உறுப்பினர்களின் தொடர்ச்சியான கல்வி வளர்ச்சியை ஆதரிக்கும் ஒரு நவீன கல்வி செயல்முறை ஆகும். இந்த ஆட்சி எம் என்பதும் ஒரு நவீன கல்வி செயல்முறை என்று இவர் வடிவமைத்திருக்கின்றார், Pavlis Korres என்பவர். சரிங்க. அப்போ இது வரைக்கும் பார்த்தோம்னாக்கும் நம்முடைய pgtrb உளவியல் பாடம், அதில் பத்தாவது யூனிட்ல இருக்கின்ற ஆக்டி அப்படின்னா என்ன, அந்த ஐந்து எழுத்துக்களினுடைய விரிவாக்கம் என்னென்ன, அந்த ஐந்து எழுத்துக்களுடைய விரிவாக்கத்துல என்னென்ன செயல்பாடுகள்லாம் அமைந்திருக்கின்றது, எந்தெந்த துறைகளில் பயன்படுகின்றது, எப்பொழுது அது நோக்கமிடப்பட்டது, அது எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது, யார் செஞ்சாங்க, எந்தெந்த நாடுகளில் பயன்படுகின்றது, அதனுடைய லேட்டஸ்ட் வெர்ஷன் என்னென்ன என்பதை பற்றிய முழு தகவல்களையும் இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதுக்கு தாண்டி ஒரு வினா வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை என்றுதான் நாம் கருதுகிறோம். சரிங்களா? ஒரு தடவை இந்த வீடியோனுடைய கருத்துக்களை பார்த்து கொள்ளுங்கள்ப்பா. சரிங்களா? நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். உங்களுடைய கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்கப்ப, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.